அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல போற கதை குட்டன் ஆடு. ஒரு ஊர்ல குட்டன்னு ஒரு ஆடு இருந்துச்சாம். அந்த குட்டன் ஆடு ஒரு பானைவனத்துல இருந்துச்சாம். இந்த குட்டன் ஆடு சரியான சாப்பாட்டு ராமனா, எது கிடைச்சாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குமா. அது வேப்ப இலைய கூட கசப்பா இருந்தா சாப்பிட்டுக்கிட்டே இருக்குமா. துணி காய போட்டா கூட துணியையும் இழுத்து சாப்பிட்டுமா. அதுக்கு சமையல் செட்டு தான் ரொம்ப பிடிக்குமா. அங்க பழம் எல்லாம் வச்சிருந்தா கூட அதை திருடி சாப்பிடுமா. அது பாலைவனத்துல இருந்ததுனால அங்க முள்ளு செடி தான் இருந்துச்சாம். அந்த முள்ளு செடியை தான் குட்டநாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சாம். அந்த குட்டநாடு ஒரு ஆட்டு பண்ணையில இருந்துச்சாம். அங்க நிறைய ஆடு இருந்துச்சாம். ஆடுங்களெல்லாம் பாத்துக்கிறவங்க குட்டனோட முடியெல்லாம் எடு வெட்டுனாங்களாம். அது ரொம்ப புசு புசுன்னு இருந்துச்சாம். அதை வச்சு என்னென்ன செய்வாங்கன்னா, பெட்ஷீட் செய்வாங்களாம், ஸ்வெட்டர் செய்வாங்களாம், ட்ரெஸ் செய்வாங்களாம். அங்கேயே ஒரு தலைவன் ஆடு இருந்துச்சாம். அவங்க எப்போதும் சாப்பிடுற இடம் நல்லாவே இல்லையாம். அதனால சரி வாங்க நம்ம புது இடத்துக்கு போலாம் அப்படின்னு தலைவன் ஆடு சொன்னிச்சான். எல்லாரும் அவங்க பின்னாடியே போயிட்டு இருந்தாங்களாம். குட்டை நாடு ஏன் எல்லாரும் இந்த தலைவன் ஆடு பின்னாடி போயிட்டு இருக்காங்க, சரி நம்மளும் போவோம் அப்படின்னு போயிட்டு இருந்துச்சான். அங்க போற வழியில செம வெயிலாம், சாப்பாட்டு கிடைக்கலையா, எதுவுமே கிடைக்கலையா. வேப்ப இலையதான் கிடைச்சிச்சான். ஆனா அது சாப்பிட நல்லாவே இல்லையாம். போற வழியில ரொம்ப வெயிலா இருந்துச்சான். சரி நம்ம ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுப்போம்னு மலைக்கு பின்னாடி உட்காந்து ரெஸ்ட் எடுத்துச்சான். திரும்பியும் அவங்க எல்லாரும் போக ஆரம்பிச்சுட்டாங்களாம். என்ன இவங்க போயிட்டே இருக்காங்க, சரி நம்மளும் போவோன்ட்டு போயிட்டே இருந்துச்சு. குட்டநாடு போயிட்டு இருந்துச்சான். இப்ப முன்னாடி ஒரு சூறாவளி வந்துச்சான். குட்டநாடு நினைச்சிச்சான், என்ன முன்னாடி ஒரு சூறாவளி வந்துட்டு இருக்கு, இந்த தலைவன் நாடு அத பா அங்கேயே போயிட்டு இருக்கு, சூறாவளி வேற கிட்ட வந்துட்டு இருக்கு அப்படின்னு அதை நினைச்சுக்கிட்டு போயிட்டு இருந்துச்சான். அப்படியே எல்லாரும் சூறாவளியில சுத்த ஆரம்பிச்சுட்டாங்களாம். குட்டனும் அதை சுத்திட்டு இருந்துச்சான். அப்படியே அந்த சூறாவளி குட்டநாட தூக்கி எறிஞ்சிருச்சான். குட்டநாடுக்கு அடிபட்டுருச்சான். ஃபுல்லா ரத்தமா இருந்துச்சான். அதுக்கு மயக்கமே வந்துருச்சான். மயக்கம் தெரிஞ்சு கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெரிஞ்சு கொஞ்ச நேரத்துல எழுந்து பார்த்தா மேல தலைவநாடு தலைக்கீழ சுத்திக்கிட்டு இருக்கான். தலைவநாடும் மத்த ஆடுங்களும் தூரமா போய் விழுந்துருச்சான். இப்பதான் குட்டநாடு மயக்கம் தெரிஞ்சு எழுந்திருச்சு பார்த்துச்சான். இப்பதான் யாரையும் நம்ம பின்தொடரவே கூடாது, நம்ம நம்ம நம்மளே முடிவு பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு பிடிச்ச இடத்துக்கே போகணும் நீங்களும் யாரையும் பின்தொடராதீங்க. நன்றி, வணக்கம்.